Vijay நேற்று அதிமுகவோடு கூட்டணி இல்லைங்கிறத அவருடைய பொதுச் செயலாளர் மூலமாக அறிவிச்சிருந்தார். அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சிருந்தாலும் கூட இன்னும் அந்த டிஸ்கஷன் அப்படியே கண்டினியூ ஆகிறத பார்க்க முடியுது. ஒரு பார்வை என்ன முன்வைக்கப்படுது அப்படின்னா, அதிமுக இல்லை, சீமானும் வரப்போறது இல்லை, திருமாவும் வர மாதிரி தெரியல, அப்போ யாரோட தான் vijay கூட்டணி வைக்க போறாரு? மேஜர் பிளேயர்ஸோட கூட்டணி வச்சாதானே இங்கே ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். அப்படி இல்லைன்னு சொன்னால் இவரும் வந்து ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கி, ஒரு வாக்கு சதவீதத்தை வாங்குவார். வேற என்ன பண்ண முடியும்? ஒரு ஆட்சி மாற்றத்தை இங்கே நிகழ்த்தி காட்டணும் அப்படின்னா ஏதாவது ஒரு பெரிய பார்ட்னர்ஸோடு இருக்கணும். இப்போ வரைக்கும் இருந்த அத்தனை கதவுகளும் நேற்று நாம பேசும்போது vijay தான் கதவு மூடிட்டாருன்னு பேசணும். ஆனால் வெளியில வேற என்ன டாக் வருதுன்னா, அத்தனை கதவுகளும் விஜய்க்கு ஏதோ ஒரு வகையில மூடப்பட்டு விட்டது, இனிமே vijay என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. இது ஒரு டூ இயர்லியான ஒரு கேள்வியா இருந்தா கூட அப்படி ஒரு கேள்வியை வந்து நம்ம கடந்து போக முடியல. அந்த பாயிண்ட்ல இருந்து பார்க்கும்போது விஜய்க்கு வேற என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு, இதுக்கு அடுத்தடுத்த நாட்கள்ல அவர் எதை நோக்கி நகர்வாருன்னு நம்ம பார்க்கலாம்.
விஜயை பொறுத்தவரையில் ஒரு 18 மாசங்கள் தான் வந்து இருக்கு. அந்த தாவேக்கான்ற கட்சியை இன்னும் வலிமைப்படுத்துவதற்கு ஒரு 18 மாத காலம் தான் இருக்கு 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு. இப்போ இந்த 18 மாத காலத்துக்குள்ள vijay வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியாக வந்து தமிழக வெற்றி கழகத்தை கட்டமைச்சிட முடியுமா அப்படின்னு கேட்டால் அது பெரிய கொஸ்டின் மார்க்கு. நம்ம ஏற்கனவே பேசும்போது சொல்லியிருக்கேன், இப்போ அந்த 4வது தெருவில் 3வது வீட்டில் பெரியவன் என்ன பண்ணுறான், சின்னவன் என்ன பண்ணுறான், அவங்க அப்பாவுக்கு என்ன உடல் ரீதியாக பிரச்சனை இருக்குது, அவங்க என்ன இதுவரையும் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க அப்படின்றது எல்லாமே வந்து திமுக இல்லை அதிமுக அந்த ரெண்டு கட்சியில் பயணிக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு நல்லா தெரியும். அந்த சொந்த ஊரில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு நல்லா தெரியும். அந்த அளவுக்கு அந்த கிராமத்தை பற்றியும் அந்த தெரு பற்றியும் அந்த வார்டை பற்றியும் நல்லா தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அந்த அளவுக்கான ஒரு கட்டமைப்பு தமிழக வெற்றி கழகத்துக்கு உருவாகணும் அப்படின்னா அதுக்கு நிறைய மெனக்கடல்கள், நிறைய கட்டமைப்பு வசதிகள்லாம் தேவைப்படும். அது வந்து ஷார்ட் டேர்மில் வந்து நிச்சயமாக விஜயால் பண்ணிடவே முடியாது. இப்போ vijay வந்து இந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்க சொன்னதுக்கு முக்கியமான காரணம் என்னவாக இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தா, உடனடியாக நம்ம வந்து இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். தொடர்ந்து ஊடக விவாதங்களில் வந்து அதிமுகவோட கூட்டணி, துணை முதலமைச்சர் vijay அப்படின்ற ஒரு பேச்சு அப்படின்றது தொடர்ச்சியாக கட்டமைக்கப்பட்டுக்கிட்டே வருது. அதுவும் இல்லாமல் வந்து 40லேருந்து 60 சீட்டுக்குள்ளே தான் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு கொடுக்க போகிறாங்க அதிமுக அப்படின்ற பேச்சு அப்படின்றது விஜயினுடைய அந்த அளவுகோல் இருக்குல்ல, அவருடைய கரிஷ்மா, அவர் வந்து இந்த அரசியல் பண்றதுக்கான காரணமே வந்து தான் முதலமைச்சர் ஆக வேண்டும் அப்படின்றதுக்காக தான். அவருடைய ட்ரீம்ன்றது வந்து ரொம்ப பெருசா இருக்கு. அப்படின்றப்ப நம்மளை வந்து ரொம்ப சிறுமைப்படுத்துறாங்களே, இந்த வட்டத்துக்குள்ளேயே நம்மளை முடிச்சிருவாங்களோ அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இதை பார்த்தோம்னா இது வந்து திமுக சொல்லி நிறைய பேர் செய்யறாங்க ஊடகங்கள்ல அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு வருது. ரெண்டாவது எல்லாமே வந்து கட்டமைக்கப்பட்ட ஒரு விவாதமாக இருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் பரவுது. ஸோ அதனால vijay வந்து ஒரு தெளிவா இதுக்கு நம்ம முற்றுப்புள்ளியே வைத்தே ஆகணும், இல்லை அப்படின்னா நம்மளை வந்து தொடர்ச்சியாக இந்த மாதிரி ஒரு வட்டத்துக்குள்ளே பேசி நம்முடைய வளர்ச்சியை வந்து குறைச்சிருவாங்க அப்படின்ற ஒரு நோக்கம் கூட இருந்திருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுல இன்னொரு விஷயம் பார்க்க வேண்டியது இருக்கு. இப்போ அன்னைக்கு விக்கிரவாண்டியில கூடின கூட்டம் அப்படின்றது வந்து அந்த இளைஞர்கள் வந்து ஒரு மாற்றம் நடக்கணும், இங்க vijay வந்து முதலமைச்சர் ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணம்ன்றது இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட இளைஞர்கள் மத்தியில இந்த மாதிரியான மெசேஜ் போகும்போது என்னன்னா, என்ன நம்ம தலைவர் வந்து துணை முதலமைச்சரா, நமக்கு வந்து 40லேருந்து 60 சீட்டு தான் கொடுக்க போறாங்களா அப்படின்ற அந்த ஒரு கேள்வியும் சந்தேகமும் உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்புறம் vijay மேலேயே ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மை வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. விஜயை திருப்பி திருப்பி அவர் வந்து ஒரு நடிகர்ன்ற ஒரு இமேஜுக்குள்ளேயே வச்சுக்கிறதுக்காக நிறைய இங்க இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் வந்து முயற்சி பண்றாங்க. அவர் வந்து ஒரு அரசியல்வாதியே கிடையாதுங்க, அவர் வந்து ஒரு நடிகருங்க அப்படின்ற ஒரு எண்ணத்திலேயே வந்து அவரை கட்டமைக்க முயற்சி பண்றாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்த நடிகர்கள் ஏற்கனவே சொன்னோம்ல, ஒரு 12-13 நடிகர்கள் வந்திருக்காங்கன்னா அந்த அத்தனை நடிகர்களும் எம்ஜிஆரை தவிர்த்து விட்டு ஜெயலலிதாவை தவிர்த்து விட்டு பார்த்தோம் அப்படின்னா அத்தனை நடிகர்களும் அரசியல்ல தோல்வியை தான் சந்திச்சிருக்கிறாங்க. அப்ப அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த வட்டத்துக்குள்ள வந்து விஜயை நிப்பாட்டி வச்சிருந்தோம் அப்படின்னா அவரால் என்னதான் பண்ணாலும் இதுக்கு மேல வளர முடியாது அப்படின்றது அவங்களுடைய எண்ணமா இருக்கலாம். இதெல்லாம் புரிந்து கொண்டுதான் vijay வந்து இந்த சர்ச்சைக்கோ இல்லை இந்த பேச்சுக்கோ இந்த ஊடக விவாதங்கள் நடக்கக்கூடிய இந்த விஷயங்களுக்கோ முற்றுப்புள்ளி வைத்திருக்காரு அப்படின்னு நான் பாக்குறேன்.
அப்போ இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாரு? அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு. தனியா தேர்தலை அவர் சந்திக்க போறது இல்லை, நிச்சயமா கூட்டணி அமைக்க போறாரு அப்படின்னா நம்ம இப்ப திமுக கூட்டணி இல்லை அப்படின்னு பார்க்கும்போது விசிகா வரும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அது இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு, கிட்டத்தட்ட இல்லைங்கிற மாதிரி தான் இன்னைக்கு தேதிக்கு இருக்கு. வெளியில இருக்கக்கூடிய நாம் தமிழரும் இவங்களுக்கு நேர் எதிரான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. இப்ப அதிமுகவும் இல்லை அப்படின்னா இப்ப யாரோட பிஜேபியோட வைப்பாரா கூட்டணினா கண்டிப்பா வைக்க மாட்டாரு. திமுகவை தான் எதிர்க்கிறாரு, அவருடைய அலையன்ஸ் இல்லை. அப்ப இதை தவிர்த்து விட்டு பார்க்கும்போது வேற எந்த கட்சியோட சேர்ந்து அவர் ஒரு பெரிய அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணிட முடியும்?
ரெண்டு பிளான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம நிறைய பேர்கிட்ட பேசும்பொழுது இந்த தகவல் தான் நமக்கு கிடைக்குது. ரெண்டு பிளான் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து விஜயை பொறுத்தவரையில ஒரு கட்டமைப்பு நம்ம கட்சியில இல்லை அப்படின்றது விஜய்க்கு நல்லாவே தெரியுது. அந்த கட்டமைப்பை உருவாக்குவதற்கு கொஞ்சம் காலதாமதம் ஏற்படும், கொஞ்சம் காலம் தேவைப்படுது அப்படின்றதுல அவர் தெளிவா இருக்காரு. அப்ப அதிமுக என்ற ஒரு இன்னொரு பெரிய கட்சியோட கூட்டணிக்கு போறதுல தவறு இல்லை அப்படின்றதுலையும் அவர் உறுதியா இருக்கார். அதே நேரத்துல என்னன்னா தன்னுடைய பார்கெனிங் பவரையும் இன்க்ரீஸ் பண்ணிட்டு போகணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல அவர் வந்து தெளிவா இருக்காரு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட முடியுது. என்னன்னா இப்ப vijay வந்து ஜனவரியிலேருந்து சுற்றுப்பயணம் நிறைய இடங்களுக்கு போக போறாரு. சுற்றுப்பயணத்துல வந்து அவருக்கு நிச்சயமா அவர் பேசும்போது ஒரு மொமெண்டம்ன்றது கிரியேட் ஆகும். ஊடக விவாதங்கள்ல ஊடக வெளிச்சம் அப்படின்றது அவருக்கு நிறைய கிடைக்கும். இப்போ அவருடைய பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் இவங்க வந்து விவாதமாக மாற்றுவாங்க. அப்போ ஒரு மொமெண்டம் அப்படின்றது விஜய்க்கு கிடைக்கும். ஸோ இப்போ தேர்தலை ஒட்டி பார்த்தோம் அப்படின்னா vijay வந்து அதிமுகன்ற ஒரு கட்சியை விட ரொம்ப பிரபலத்தன்மையோட இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அந்த நேரத்தில் வந்து அதிமுகட்ட நம்ம வந்து 117 117 நிற்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்போ வந்து யார் வெற்றி பெறுகிறார்களோ அவங்க வந்து முதலமைச்சர் பதவி எடுத்துக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 117ல வந்து 100 இடங்கள்ல வந்து தவெக வெற்றி பெறுது அப்படின்னா தவெக சார்பில் முதலமைச்சர் இருப்பாங்க. அதே இது 117ல ஒரு 90 இடங்கள்ல தான் வந்து அதிமுக வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னா துணை முதலமைச்சர் பதவியை ஏற்றுக்கணும். அந்த மாதிரி ஒரு டேர்ம்ஸ் நம்ம அதுக்கு பிறகு பேசலாம் அப்படின்ற ஒரு நிலைக்கு போவதற்கு ஒரு பார்கெனிங் பவர் கெப்பாசிட்டி கிடைப்பதற்கு விஜய்க்கு வந்து வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த நேரத்துல வந்து இந்த மாதிரியான ஒரு பேச்சு அப்படின்றது தேவையற்ற ஒன்று அப்படின்னு நினைக்கிறாங்க. விஜயை பொறுத்தவரையில இங்க கூட்டணி அமைக்காம நம்ம ஜெயிக்கவே முடியாது. இந்த 2026 தேர்தலில் திமுகவை நம்ம அகற்ற வேண்டும், ஆட்சி கட்டில இருந்து அகற்றணும் அப்படின்னா இங்க வலுவான ஒரு கூட்டணி நிச்சயமாக தேவைப்படுது. அது இருந்தா மட்டும்தான் வந்து இதை அகற்ற முடியும் அப்படின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்படும் போது அதிமுகவோட கூட்டணி போவதில் அவருக்கு பிரச்சனையே கிடையாது. இன்னொரு விஷயமும் பாருங்களேன், இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து 70 வயசு ஆகுது. மே 12 வந்தது அப்படின்னா அவருக்கு 71 வயசு. 2026 தேர்தல் அப்படின்றது அதிமுகவுக்கு மட்டும் இல்லை, எடப்பாடி பழனிசாமிக்கும் மிக முக்கியமான தேர்தல். இந்த தேர்தலில் அவர் கோட்டை விட்டார் அப்படின்னா அடுத்த 5 ஆண்டுக்கு அவரால் வந்து அரசியலே செய்ய முடியாது. அவருடைய அரசியல் அப்படின்றது 2026 தேர்தலோட முடிஞ்சிடும், ஒருவேளை தோல்வி அடைந்தார் அப்படின்னா. அப்ப நிச்சயமா அவருக்கு அந்த ஹீட் வந்து புரியும், எப்படியாவது இந்த தேர்தலில் நம்ம வெற்றி பெற வேண்டும். ஏன்னா தொடர்ச்சியாக நம்ம வந்து ஒரு தோல்வியை காரணம் காட்டி அதை நமக்கு ஒரு அடைமொழியாவே கொடுக்க நினைக்கிறாங்க. அப்ப இந்த தேர்தல் நம்ம வெற்றி பெற்றே ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ரெண்டாவது, அதிமுகன்ற கட்சிக்கு வந்து அது முக்கியமான தேர்தலாகவும் பார்க்கப்படுது. தொடர்ச்சியாக அதிமுக வந்து தோல்வியே சந்திச்சு வரக்கூடிய இந்த நேரத்துல வந்து இந்த தேர்தலில் வெற்றி பெற்றால் மட்டுமே அந்த ஆப்போசிஷன் லீடர் அப்படின்ற ஒரு பதவியாவது காப்பாற்றிக்க முடியும், இல்லை ஒரு ஆப்போசிஷன் பார்ட்டி அப்படின்ற ஒரு பிரைமரி ஆப்போசிஷன் பார்ட்டி அப்படின்ற ஸ்டேச்சராவது அது காப்பாற்றிக்க முடியும். இல்லைன்னா 2031 தேர்தல் களம் அப்படின்றது அதை எல்லாத்தையும் மாற்றி போடுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கக்கூடிய தேர்தல். இன்னொரு பக்கம் விஜய் வந்து எமர்ஜ் ஆகிட்டு வரக்கூடிய நேரத்தில் வந்து அதிமுகன்ற கட்சி வந்து ஈஸியாக டேக் ஓவர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது அதிகமாகவே இருக்குது. அதனால ரெண்டு கட்சிகளுமே வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக திங்க் பண்ணி எப்படி இந்த தேர்தல் வெற்றியை சாத்தியப்படுத்துறது அப்படின்ற ஒரு எல்லைக்கு அவங்க போவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
Vijay katchi கூட்டணி சார்ந்த விஷயங்களை பத்தி நீங்க சொல்றீங்க. விஜய்க்கு வந்த கூட்டத்தை வந்து இன்னுமே விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பொதுவாகவே அந்த விமர்சனம் இருக்கு. இந்த கூட்டம் எல்லாம் விஜயை பார்க்க வரும், ஓட்டா மாறுமா? புஷ்பா 2ஓட அந்த டீசர் லான்ச்சுக்கு அவ்வளோ பெரிய கூட்டம் வந்தது. அப்போ வந்து நாளைக்கு அல்லு அர்ஜுன் கட்சி ஆரம்பிச்சாலும் அந்த கூட்டம் வந்துடும். ஆனா அவங்கெல்லாம் ஓட்டு போட்டுருவாங்கன்னு சொல்ல முடியுமா? இதுதான் வித்தியாசம். ஒரு அரசியல் கட்சிக்கான கூட்டத்துக்கும் நடிகர்கள் கூட்டம்ன்றது இதுதான். இதை வச்சுக்கிட்டு நான் வந்து பெரிய சக்தியா இங்க உருவாயிடுவேன், நான் தான் ஆளுங்கட்சி ஆயிடுவேன்னு சொல்றதெல்லாம் நடைமுறையில சாத்தியம் இல்லாத விஷயம்னு சொல்றாங்க. இதை நம்ம எப்படி பாக்குறது?
இப்போ புஷ்பா 2 கூட்டம்ன்றது வந்து பாட்னாவில் நடந்தது. அவங்களால அவங்களே நினைச்சாலும் ஓட்டு போட முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே விஜயை பொறுத்தவரையில ஒரு கரிஷ்மான்றது இருக்கு.
இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா,
அது நம்ம இல்லைன்னு நம்ம வந்து ஜஸ்ட் லைக் that போயிட முடியாது. இப்போ ஒவ்வொரு குடும்பங்கள்லையுமே அந்த டிஸ்கஷன் இருக்குல்ல, ஒரு மாற்றம்னு பேசும்பொழுது, ஒரு சேஞ்சுன்னு பேசும்பொழுது நிச்சயமா வந்து விஜய்ன்றவர் ஒரு பிரைமரி ஆப்ஷனா வந்து எல்லா குடும்பங்கள்ல இருக்கார் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். அதை வந்து ஆளக்கூடிய கட்சியை கூட மறுக்க மாட்டாங்க. அதனால்தான் அவங்க வந்து சட்டிலா எப்படி விஜயினுடைய அந்த பிரபலத்தன்மையை கம்மி பண்ண முடியும், இல்லை எந்த வகையில விஜய்க்கு வந்து நம்ம டைரக்டா இல்லாம இன்டைரக்டா அவருடைய வளர்ச்சியை தடுக்க முடியும் அப்படின்றது தொடர்ச்சியான ஒரு முயற்சியா தானே எல்லாருமே பண்றாங்க. அது யார் ஆட்சி கட்டில இருந்தாலும் அதை பண்ணுவாங்க. விஜய்க்கு பிரபலத்தன்மை அப்படின்றது இருக்கு. அந்த பிரபலத்தன்மை அப்படின்றது நிச்சயமாக ஒரு இளைஞர்கள் மத்தியில ஒரு ஈர்ப்பை செலுத்தக்கூடிய ஒன்றா இருக்கு. இளைஞர்கள் பெருவாரியாக விஜய்க்கு வாக்களிப்பதற்கான சூழல் அப்படின்றது 2026 சட்டமன்ற தேர்தலில் இருக்கு அப்படின்றத யாருமே மறுக்க மாட்டாங்க. விஜயை பொறுத்தவரையில தனக்கு இருக்கக்கூடிய ரசிகர்களை எப்படி அந்த கட்டமைப்புக்குள்ள, கட்சி கட்டமைப்புக்குள்ள கொண்டு வந்து அவர்களை எல்லாமே வந்து வாக்கு செலுத்த வைக்க வேண்டும் அப்படின்றது தான் அவருடைய பெருமுயற்சியாகவும் இருக்கு. அதுக்காக வந்து ஒரு மாநாடு போட்டு அவரும் அமைதியா இருந்தது இல்லை. இப்ப இந்த 21 நாட்களும் மாநாட்டுக்கு பிறகு தொடர்ச்சியாக அவர் சார்ந்த விஷயங்கள் தான் இன்னைக்கு ஊடக விவாதங்கள்ல இருந்துகிட்டே இருக்கு. இப்பவே இப்படி இருக்கு அப்படின்னா அவர் பேச ஆரம்பிக்கிறார் அப்படின்ற பட்சத்துல அதனுடைய மொமெண்டம்ன்றது இன்னும் பெருசா இருக்கும். அப்ப வந்து மற்றவங்களுடைய வாய்ஸ் அப்படின்றது வாய்ஸ்லெஸ்ஸா மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அண்ணாமலை வந்து நவம்பர் 28ஆம் தேதி வர்றாரு. வந்த பிறகு அவருடைய அரசியல் எப்படி இருக்கு போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம்.
அவர் விஜய் அட்டாக் பண்ணுவார்னு நினைக்கிறீங்களா நீங்க?
நிச்சயமா அட்டாக் பண்ணுவார். அவர் தான் சொல்லிட்டாரு, கொள்கை எதிரி அப்படின்றது பாஜக அப்படின்றது சொல்லிட்டார்ல. நிச்சயமாக விஜய் போன்ற நபர்களை அட்டாக் பண்றது மூலமா தனக்கு ஏதாவது கவனம் கிடைக்குமா அப்படின்றது ஒரு முயற்சியா கூட இருக்கலாம்ல.
இல்ல, திமுக எதிர்ப்பு பண்ணும்போது அவருக்கு ஒரு வாக்கு கிடைக்கும். ஆன்டி டிஎம்கேக்கு இங்க ஒரு ஸ்பேஸ் இருக்கு. ஆன்டி விஜய் பண்றதுனால அவர் யாரை கவர் பண்ண முடியும்? அதனால என்ன பெனிஃபிட் அவருக்கு? அவர் கட்சியில் இருக்கிற கொஞ்சம் நெஞ்சம் விஜய் ஃபேன்ஸ் கூட அங்க போயிட மாட்டாங்களா?
இப்ப இந்த 2026 களம் அப்படின்றது ரொம்ப வித்தியாசமான ஒரு களமா இருக்க போகுது. 2026ல பாஜகவுக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருப்பாங்களா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி கூட வந்து ஒரு டிஸ்கஷன் பாயிண்டா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்ப வந்து அமைதியாக இருந்த அதிமுக இன்னைக்கு ஆக்சலரேட் ஆயிருக்காங்க. இன்னைக்கு வந்து ஒவ்வொரு பிரச்சனைகள்லையும் குயிக்கா அவங்களுடைய ரெஸ்பான்ஸ்ன்றது இருக்கு. ஒரு பிரைமரி ஆப்போசிஷன் பார்ட்டியா அவங்க நடந்துக்கிறதுக்கான முயற்சிகள் அத்தனையுமே எடுத்துட்டு இருக்காங்க. முன்னாடி வந்து ரியாக்டே பண்ணாம அமைதியா இருப்பாங்க. இப்போ ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் கூட வெளியே வந்து இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு பாசிட்டிவ் டோனா பார்க்க வேண்டியது இருக்கு. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது விஜய்ன்ற ஒரு பிரபலம். ஸோ இப்போ அவருடைய வாய்ஸுக்கு முன்னாடி சின்ன சின்ன தலைவர்களுடைய ஸ்பீச் அப்படின்றது இல்லை விமர்சனம் அப்படின்றது பெரிய அளவுல வந்து மக்களுடைய காதுகளுக்கு போகாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு மீடியா அட்டென்ஷன் அப்படின்றது பிரபலமானவர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இதுக்கு முன்னாடி விஜய் இல்லாததுனாலையும் அதிமுக வந்து ஒரு பிரைமரி ஆப்போசிஷனா செயல்படாததுனாலையும் அண்ணாமலைக்கு ஒரு ஸ்பேஸ் கிடைச்சது. டே டு டே பேசிஸ்ல வந்து அவர் திமுகவை தொடர்ச்சி அட்டாக் பண்ணிட்டே இருந்தாரு. அதன் மூலமா அவருக்கு ஒரு மீடியா வெளிச்சம் அப்படின்றது கிடைச்சது. இப்போ அந்த ரோலை வந்து டிவிகே பிளே பண்ணுது, ஏடிஎம்கே பிளே பண்ணுது அப்படின்றப்ப நிச்சயமா அவருக்கான அந்த வாய்ஸ் அப்படின்றது இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி கிடைக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
திமுக கூட்டணி வலுவான ஒரு கூட்டணியா இருக்கு இன்னைக்கு தேதிக்கு. பேப்பர்ல மட்டும் இல்லாம ஆன் கிரவுண்டு வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்காங்க அவங்க. அந்த கூட்டணி உடையுமான்றது தான் டிவிகேவும் ஏடிஎம்கேவும் எதிர்பார்க்கறது.
இப்போ இன்னைக்கு இருக்கிற சூழலை பார்த்தா அதுல இருந்து யாராவது ஒருத்தராவது வெளியேறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா நீங்க பாக்குறீங்களா?
இப்ப எல்லாரும் பிரிஞ்சு நின்னா நிச்சயமாக திமுக கூட்டணியிலேருந்து யாருமே வெளியே வரமாட்டாங்க. ஏன்னா அது 9 வருட கால கூட்டணி. அதுக்கு வந்து நிறைய வெற்றிகளை அவங்க பார்த்துட்டாங்க. அதுக்கு நிறைய மெனக்கடல்களை அவங்க பண்ணியிருக்கிறாங்க. ஓவராலாக வந்து அந்த ஓட் ஷேர் டிரான்ஸ்ஃபரிங் அப்படின்னு சொல்கிறாங்களே, ஓட் டிரான்ஸ்ஃபரிங்கிறது வந்து மியூச்சுவலாக நடக்குது எல்லா கட்சிகளுக்கும். அப்படின்றப்ப இந்த கூட்டணியில் நம்ம தேர்தலை சந்திச்சாலே வெற்றி உறுதி அப்படின்றது வந்து ஒரு எழுதப்படாத விதியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஷோர் ஷாட் வின் அப்படின்றது அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களுக்கும் தெரியும். இப்போ அங்கிருந்து வருவதற்கு நிச்சயமாக விருப்பம் இருக்கும். ஏன்னா வந்து எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்புமே வந்து ஒரு லாங் ரிலேஷன்ஷிப் கிடையாது அரசியலை பொறுத்தவரையில். எப்பெல்லாம் வந்து வாய்ப்பு இருக்கோ அந்த வாய்ப்பு வந்து சரியாக அமைஞ்சது அப்படின்னா உடனே மாறிடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை உருவாக்கக்கூடிய கூட்டணியை வந்து ஆப்போசிட் சைடில் இருக்கக்கூடியவங்க கட்டமைக்கணும். அது அதிமுகவோ இல்லை விஜயனுடைய தாவேக்காவோ கட்டமைக்கணும். இப்போ அதிமுக, தவெக, அப்புறம் வந்து வேற ஏதாவது சின்ன கட்சிகள் உள்ள நுழையுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த நேரத்தில் வந்து நம்ம ஏன் வந்து அந்த கூட்டணிக்கு போகக்கூடாது அப்படின்ற ஒரு நம்பிக்கை, ஒரு ஹோப் அப்படின்றது கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில நிச்சயமா யாருமே வரமாட்டாங்க. நம்ம வந்து தேர்தலை பொறுத்தவரையில நம்ம அடிக்கடி சொல்றது தான், 24 மணி நேரம்ன்றது கூட காஸ்ட்லி அப்படின்றப்ப 18 மாதம் 17 மாசத்துக்கிட்ட இருக்கு. அப்போ வந்து என்ன நடக்கும் அப்படின்றது தெரியாது. விஜயனுடைய தீவிர களப்பயணத்தை பொறுத்து இங்கே நிறைய காட்சிகள் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.